நேயர்களுக்கு வணக்கம். தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது தமிழகத்துல கல்வி அறிவு அதிகரிச்சதே வந்து திமுகவினுடைய ஆட்சி காலத்துலதான். அவங்களுடைய ஆட்சி காலத்துலதான் கல்விக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படிங்கறத பார்க்கலாம். அவரோட பார்வையில கடந்த நூற்றாண்டுல தமிழகம் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அடைஞ்ச முன்னேற்றத்துக்கு பல காரணங்கள் இருக்காம். இப்படிதான் தொடங்குது அந்த கட்டுரை. சமூக நீதிதான் எங்களோட கொள்கை, அதை முன்னெடுத்து செல்லும் கருவிதான் கல்வி. இப்படி ஒரு பொன்மொழியும் அதுல இடம்பெற்றிருக்கு. நல்லா தான் இருக்கு பொன்மொழி. அடுத்ததா மதிய உணவு திட்டத்துக்கு வராரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மதிய உணவு திட்டத்துக்கு விதை தூவினவர் நீதி கட்சி தலைவர் தியாகராய செட்டியா. சென்னை ஆயிரம் விளக்கு பள்ளி ஒண்ணுல முதன் முதலா மதிய உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சாம். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுல திறம்பட பள்ளி உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டுல தானா. இப்படியும் முதலமைச்சர் அந்த கட்டுரையில சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகம் முழுக்க ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அதை விரிவுபடுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருடம் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்துல அந்த சத்துணவு திட்டத்தை குழந்தைகளை பிச்சைக்காரர்களாக்குற திட்டம் அப்படின்னு பேசினாரு ஒரு திமுக எம்எல்ஏ, அவர்தான் ரகுமான் கான். சத்துணவு திட்டம் பத்தி திமுகவினரோட பார்வை அப்போ இப்படித்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா விழிச்சுக்கிட்டாங்க. உண்மையான சத்துணவு திட்டம் காலை உணவு திட்டம் அப்படின்னு அந்த திட்டத்தை விரிவுபடுத்தியது திமுக. இந்த அழகுல மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டம் பத்தி எல்லாம் முதலமைச்சர் பேசுறது நியாயமாகுமா? இடையில இன்னொரு சின்ன விஷயம், சமூக நீதிதான் எங்களோட கொள்கை, அதை முன்னெடுத்து செல்லும் கருவிதான் கல்வி அப்படின்னு ஹிந்து நாளிதழ் கட்டுரையில முழங்கி இருக்கிற மு க ஸ்டாலின் நீதி கட்சி தலைவர் சர் பிட்டி தியாகராயரை குறிப்பிடும் போது தியாகராய செட்டி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. செட்டி அப்படிங்கிறது தியாகராயர் பள்ளியில படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு தெரியல. பெயருக்கு பின்னால சாதி பெயர் போடுறத ஒழிச்சவர்களே நாங்க தான் அப்படின்னு திமுகவினர் அடிக்கடி நாக்கு நாட்டியம் ஆடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி தியாகராய செட்டி அப்படின்னு குறிப்பிடுறது எந்த வகையான சமூக நீதி அப்படிங்கிறது புரியல. ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலப்பள்ளிகள்ல படிச்ச நூத்தி முப்பத்தி ஐந்து பிள்ளைகள் இப்போ இந்தியாவோட மிக உயர்ந்த கல்வி நிறுவனங்கள்ல படிக்க போறாங்க. அதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னும் மு க ஸ்டாலின் அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்கிறாரு. ராஜீவ்காந்தி தேசிய ஏவியேஷன் பல்கலைக்கழகத்துல பழங்குடியின மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஆறு இடங்களையும் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்களே தட்டி சென்றிருக்கிறாங்களாம். தமிழகத்துல இந்த அளவு கல்வி வளர்ந்து கரை புரண்டோட திமுக தான் காரணமா. இந்த தொனிதான் அந்த கட்டுரை முழுக்க பரவி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு அப்புறமா தமிழகத்தை ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகள்ல திமுகவை விட அதிக காலம் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்த கட்சி அதிமுக தான். இதை அடிக்கடி மறந்து போயிடுறாரு முதலமைச்சர். அவருக்கு அதை யாராவது நினைவுபடுத்தினா நல்லா இருக்கும். இந்த மாணவர்கள் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள்ல படிச்சவங்களாம். இவங்களுக்கு இலவச மடிக்கணினி, பாராட்டு சான்றிதழ் வழங்கி ஊக்கப்படுத்தினது திமுக அரசு தானா இப்படியும் சொல்லி இருக்கிறாரு மு க ஸ்டாலின். இத கேட்கும் போது வாயால சிரிக்க முடியல. இந்த ஆறு மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, தமிழகம் முழுக்க மாணவ செல்வங்களுக்கு இலவச மடிக்கணினி, டூ ஜிபி டேட்டா இது எல்லாத்தையும் வழங்கி இது மாதிரி பல பல புதுமைகளை கொண்டு வந்ததே அதிமுக தான். கல்வி வளர்ச்சிக்காக கல்வி அப்படிங்கிற பெயர்ல சேனல் கொண்டு வந்தவர் எடப்பாடியார். இந்த நிலையில தன்னை தானே மெச்சு கொள்ளுமா தவிட்டு கொழுக்கட்டை அப்படிங்கிற பழமொழி மாதிரி இந்த கட்டுரை முழுக்க நமக்கு நாமே திட்டம் போல தன் மீது தானே பூ தூவிக்கிறாரு மு க ஸ்டாலின். ஆரம்ப பள்ளி முதல் ஆய்வு படிப்பு வர மாணவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறதா இப்போதைய திமுக அரசு. இலவச கல்வி, இலவச பாடநூல், இலவச சீருடை, தொலைதூரத்தில் இருந்து வந்த மாணவர்களுக்கு இலவச தங்கும் விடுதி, உணவு, போக்குவரத்து வசதி, கல்வி உதவித்தொகை இத்தனையும் செய்திருக்கிறதா இந்த திமுக அரசு. இந்த இலவசம் இலவசம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு திமுக முன்னாள் எம்எல்ஏ ரகுமான் கானோட நினைவு வரணும். அதே மாதிரி பள்ளி தேர்வு எழுத பேருந்துக்கு பின்னாடி தலை தெறிக்க ஓடினாரே ஒரு மாணவி, அந்த மாணவியோட நினைவும் வரணும். உயர்கல்வியில சேர்றவங்க தமிழகத்துல நாற்பத்தி ஏழு சதவீதமா, தேசிய அளவுல இது வெறும் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் தானா. மாணவிகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல உயர்கல்வியில சேர்றவங்க நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதமா, தேசிய அளவுல இது வெறும் இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தானா. இந்திய அளவுல இப்படி உயர்கல்வியில உயர்ந்த இடத்துக்கு எடப்பாடியார் ஆட்சியிலேயே தமிழகம் வந்துடுச்சு. அப்படி இருக்க தானா ஓடுற வண்டிய தள்ளி விடுற மாதிரி இது என்ன பேச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிச்சு கல்லூரியில கால் வைக்கிற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாசம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குறோம், இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தோம், இப்படிலாம் தன்னை தானே மெச்சுக்கிறாரு மு க ஸ்டாலின் அந்த கட்டுரையில. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புல ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கிய எடப்பாடியார அவரு மறந்துட்டாரு போல. புதுசா பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்த எடப்பாடியார் கல்விக்காக எதுவுமே செய்யல போல இருக்கு. இந்த நாளேட்டோட கட்டுரையில முதலமைச்சர் இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்கலாம். திமுகவோட தேர்தல் வாக்குறுதி நூத்தி அறுபத்தி மூணுல கல்லூரி மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு டேப்லெட், போர் ஜி அல்லது ஃபைவ் ஜி வசதியோட நைன்டீன் ஜிபி டேட்டா கார்டு வழங்கப்படும் அப்படின்னு இருக்கே, அது என்ன ஆச்சு அப்படிங்கறதையும் அந்த கட்டுரையில அவரு சொல்லி இருக்கலாம்.
அதே மாதிரி அனைத்து பள்ளிகள்லையும் வைஃபை வசதி, மாணவர்கள் அந்தந்த பள்ளிகள்லேயே சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் பெறும் வசதி, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புல தனியா இரண்டு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு, இதையெல்லாம் கூட திமுக அளிச்ச தேர்தல் வாக்குறுதிகள் தான். இந்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு அப்படிங்கறத பத்தியும் முதல்வர் மு க ஸ்டாலின் தெளிவுபடுத்தி இருக்கலாம். இன்னும் மூணு வருஷங்கள்ல தமிழ்நாட்டை நூறு சதவிகிதம் கல்வி அறிவு உள்ள மாநிலமா மாத்துவோம் அப்படிங்கிறது திமுக அளிச்ச தேர்தல் வாக்குறுதி தான். இந்த மூணு ஆண்டுகள் முடிஞ்சு மேலும் ஒன்றரை ஆண்டுகள் ஆகிடுச்சு. நூறு சதவிகித கல்வி அறிவு வந்ததா அப்படின்னு தெரியல. மகாகவி பாரதியார் கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு அன்னைக்கே பாடிட்டாரு. அதனால தமிழ்நாடு அன்னைக்கே கல்வியில சிறந்த மாநிலம் தான். ஆனா இப்போ இன்றைய தமிழ்நாட்டுல எங்களோட ஆட்சியில கல்வி எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கு தெரியுமா அப்படின்னு கதை இழுக்கிறாங்க திமுகவினர். கல்வி இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு? இன்னும் திருக்குறளை கூட ஒழுங்கா சொல்ல தெரியாம இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் தமிழகத்துல கல்வி இருக்கு.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
கல்வி கழகு கசடர மொழிதல், இதற்கு மேல என்னத்த சொல்றது?